ஆசிரியர்களின் கோரிக்கைகள் மீது நிச்சயம் நடவடிக்கை எடுக்கப்படும் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார்.
அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அங்கே போராட்டம் நடத்திருக்காங்க. ஏற்கனவே எங்களிடம் அந்த விஷயமாக பேசியிருக்கிறார்கள். அதில் ஏறத்தாழ ஒரு 5-6 கோரிக்கைகள் நாங்கள் வந்து அவர்கள் தகுந்தாற்போல் என்ன தேவையோ அதை நிறைவேற்றுவதற்கான அனைத்து வழிவகைகளும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். நாளை இன்று அவங்க ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. நாளை எங்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரியை பார்க்க வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையும் கேட்டிருக்கிறார்கள். பிரின்சிபல் செக்ரட்டரியை பார்த்ததுக்கு பிறகு அவர்கள் மூலமாக எங்களுக்கு வருகின்ற அந்த அறிவுறுத்தலின்படி என்னென்ன செய்யலாம், நிதி சார்ந்து எத்தனை கோரிக்கைகள், நிதி சாராமல் கோரிக்கைகள் எது இருக்கின்றது, எதை உடனடியாக நாம் நிறைவேற்ற முடியும் என்கின்ற அவருடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கின்ற விதத்தில்.
கல்வி ஆசிரியர்கள் இயக்கங்களினுடைய கூட்டு நடவடிக்கை குழு dpi வளாக முற்றுகை போராட்டத்தை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இன்று தொடங்கி வரக்கூடிய 31ஆம் தேதி, அதாவது 3 நாட்களுக்கு இந்த முற்றுகை போராட்டம் என்பது மாவட்ட வாரியாக பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு மட்டும் 12 மாவட்டங்களை சேர்ந்த ஆசிரியர்கள் இங்கே வந்து முற்றுகையிடுவதற்கான அந்த வாய்ப்பு என்பது இருக்கிறது. அந்த வகையில அடுத்த 3 நாட்கள் 31ஆம் தேதி வரை இந்த முற்றுகை போராட்டம் என்பது நடைபெற இருக்கக்கூடிய நிலையில dpi வளாகம் முழுவதும் 500க்கும் மேற்பட்ட போலீசார் வந்து குவிக்கப்பட்டு இருக்கிறாங்க. 31 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பல ஆண்டுகளாகவே இந்த தொடக்க கல்வி ஆசிரியர்கள் வந்து தொடர்ந்து போராட்டங்களையும் பல்வேறு உண்ணாவிரத போராட்டங்களையும் கூட முன்னெடுத்து வரக்கூடிய நிலையில தற்பொழுது dpi வளாக முற்றுகை போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. முக்கியமா பார்த்தோம் அப்படின்னா அரசாணை பதவி உயர்வை பறிக்கிறது என்று குறிப்பிட்டு அரசாணை 243 ரத்து செய்ய வலியுறுத்தியும், பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து கொண்டு வர வேண்டும், அமல்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், ஆசிரியர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய ஊதிய முரண்பாட்டை வந்து அந்த நீக்க வலியுறுத்தியும் வந்து தொடர்ந்து பல ஆண்டுகளாகவே போராட்டத்தை முன்னெடுத்து வரக்கூடிய நிலையில் தற்பொழுது இந்த முற்றுகை போராட்டம் என்பது அறிவிக்கப்பட்டு தற்பொழுது இந்த ஆசிரியர்கள் வந்து இங்கே வருகை தந்து முற்றுகை இடக்கூடிய பட்சத்தில் அதனை தடுப்பதற்கு என்று இங்கே வந்து ஏராளமான போலீசார் வந்து குவிக்கப்பட்டு இருக்கிறாங்க. சுமார் 500க்கும் மேற்பட்ட போலீசார் வந்து குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த வளாகத்துல பணியாற்றக்கூடிய அலுவலர்கள், பணியாளர்கள் மட்டுமே வந்து உள்ளே செல்ல அவர்களிடம் அந்த உரிய அந்த அனுமதி இருந்தால் மட்டுமே அவர்கள் வந்து உள்ளே அனுமதிக்கப்படுகிறார்கள். அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த அடையாள அட்டையெல்லாம் வந்து காட்டப்பட்ட பின்பே வந்து உள்ளே பணியாற்றக்கூடிய அலுவலர்கள், பணியாளர்கள் வந்து அனுமதிக்கப்படுகிறார்கள். வேறு யாரும் உள்ளே செல்ல அனுமதி கிடையாது. தடுப்புகள் போடப்பட்டு தொடர்ந்து அந்த கண்காணிப்பு பணியில் வந்து ஈடுபட்டு வருகிறாங்க. கடந்த ஆண்டே பார்த்தோம்னா dpi வளாகத்துல ஆசிரியர்கள் போராட்டம் என்பது இனிமே எந்தவித போராட்டமும் வந்து நடைபெறுவதற்கு அனுமதி என்பது மறுக்கப்பட்டு இருக்குது. அந்த வகையில ஏராளமான போலீசார் வந்து காலை முதலே வந்து குவிக்கப்பட்டிருக்கிறாங்க. நேற்றைய தினம் வந்து அந்த கூட்டு நடவடிக்கை குழு, தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களினுடைய கூட்டு நடவடிக்கை குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் வந்து நேற்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பின் போது கூட நிறைய விஷயங்களை வந்து தெரிவித்திருந்தாரு. முக்கியமா கடந்த அக்டோபர் மாதம் கூட அவர்களினுடைய 31 அம்ச கோரிக்கைகள் தொடர்பாக அரசிடம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அதில் 12 கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக அரசு வந்து வாக்குறுதி அளித்தது. ஆனால் தற்பொழுது வரை எந்தவித நம்மளுடைய அந்த எந்தவித அம்ச கோரிக்கைகளையும் கூட அவர்கள் நிறைவேற்றாத ஒரு நிலையில இந்த முற்றுகை போராட்டம் என்பது நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இன்று முதல் அந்த 31ஆம் தேதி வரை அந்த முற்றுகை போராட்டம் என்பது நடைபெற இருக்கிறது.